பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க பாசிட்டிவா இருக்கீங்களா, நெகட்டிவா இருக்கீங்களா, உங்களை பத்தி வெளியில பாசிட்டிவா வருதா நெகட்டிவா வருதான்னு இல்லை, உங்களை பத்தி வெளியில வருதா அவ்வளவுதான். மொத்த பிக் பாஸ்லயும் அதிகமா ரெஜிஸ்டர் ஆன பேரு, மக்கள் மத்தியில் ரெஜிஸ்டர் ஆன பேர்னா Vj Parvathi தான். 18 பேர் இருக்காங்க. அந்த 18 பேர்லயுமே வந்து ரொம்ப பிளான் பண்ணி விளையாடுறதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் தான். திவாகர் அவங்களுக்கு பின்னாடி நிக்கிறாரு.
ஓ!
அந்த மனுஷன் எனக்கு புரியவே இல்லை. அவரு இவ்வளோ ஒரு பயங்கர இன்டெலிஜென்ட்டா இருக்காரு. கலையரசன் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து விளையாடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ற மாதிரி எனக்கு தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Bigg Boss 9 சீசன்ல தப்பான ஒரு கண்டஸ்டன்ட் லாட் அப்படின்னா நான் இந்த சீசன்ல தான் சொல்லுவேன்.
சார் இப்போ சினிமால எந்த அளவுக்கு கண்டென்ட் போயிட்டு இருந்தாலும், நிறைய இது போனாலும், எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமா இருங்கப்பா, நான் தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the town அப்படின்ற மாதிரி அப்படியே எல்லா பிரச்சனையும் மூடி மறைக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை.
<laughs>
இன்னொன்னு, ஊரா வீட்டு பிரச்சனை தான் நம்ம பிரச்சனை மறந்துடுவோன்ற மாதிரி டெய்லி நம்ம பார்த்து ஓகே டைம் பாஸ் பண்றதுல Bigg Boss ஒரு முக்கிய இடம் பதிக்குது. சில பேர் இது வந்து ஸ்கிரிப்ட்னு சொல்லலாம், சில பேர் இதை பார்க்க மாட்டேன்னு சொன்னாலுமே, ஆனா இதுக்கான விஷயங்கள் வந்து மீமா போறதா இருக்கட்டும், சோசியல் மீடியால இருக்கிறதும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கிறோம். நீங்க Bigg Boss பாத்தீங்களா? அதை பத்தி என்ன எதிர்பார்க்கறீங்க? ஒவ்வொன்றா பேசுவோம்.
<laughs> முதல்ல Vijay Sethupathi. அவர் வந்து கமல் இதுல இருந்து வெளியேறினது வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அவர் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருந்தாரு. அது வந்து கொஞ்சம் தொகுத்து வழங்குறதுல ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருந்தாரு.
தொகுத்து வழங்குறது
அது வந்து கொஞ்சம் எனக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. அவர் அந்த பிக் பாஸ்ல இருக்கிற விஷயங்களை தாண்டி அவர் பேசுற விஷயங்கள், அரசியல், பொருளாதாரம், அதுக்கப்புறம் அவர் ஒவ்வொரு வாரமும் சொல்ற புத்தக பரிந்துரை, அந்த புத்தகத்தை நான் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு கரெக்டாக பொங்கல் அப்போ தான் Bigg Boss முடியும், அப்போதான் சென்னை புத்தக திருவிழா வரும்.
அரசியலா இருக்கும்,
நான் ஒவ்வொரு வருஷமும் போய் அவர் பரிந்துரை பண்ண புத்தகங்களை மட்டும் தான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு 7 வருஷமா பண்ணிட்டு இருந்தேன். அதுவுமே மிஸ் ஆச்சு. சரி, Vijay Sethupathi வராருங்கும் போது அவர் வந்து ஒரு சரியான ஒரு சாய்ஸு. அதாவது நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடியில வந்து ஃபர்ஸ்ட் கமலுக்கு அப்புறம் சூர்யா வந்த மாதிரி இப்போ வந்து கமலுக்கு அப்புறம் விஜய் சேதுபதிங்கிறது ஒரு நல்ல சாய்ஸு அப்படின்னு தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஆனால் அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு கிட்டத்தட்ட அதை பிக்கப் பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு சீசன் ஆயிடுச்சு.
ஆமா,
போன சீசன் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அடிக்கடி Bigg Boss உபயோகப்படுத்துற வார்த்தை என்ன அப்படின்னா சுவாரஸ்யம் இல்லை அப்படிங்கிறது. போன சீசன்ல சுவாரஸ்யம் இல்லை அப்படின்னா அது விஜய் சேதுபதியை தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு நிறைய தயக்கம் இருந்துச்சு. இதை எப்படி கொண்டு போறது, ஹார்ஷா பேசுறதா சாஃப்டா பேசுறதா, ரெண்டும் கலந்து பேசுறதா, எப்படி போய் சேரும், நம்ம ஏற்கனவே இருக்கிற இமேஜ்.
மக்கள் மத்தியில் எப்படி போய் சேரும் அப்படின்றது.
ஏன்னா Bigg Boss வந்தா நல்லா இருக்கிற இமேஜ் கெட்டு போயிடும், கெட்டு போன இமேஜ் நல்லா ஆயிடும், அப்படியே தலைகீழ மாறிடும். அவருக்கு நல்ல இமேஜ் இருக்கு, அது கெட்டு போயிடக்கூடாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையா தயக்கத்தோட தான் இருந்தாரு. பட் இந்த 9வது சீசன்ல சனிக்கிழமை ஒரே எபிசோட்ல மொத்தமா எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லணும். அவர் பண்ணின இது போன மொத்த பிக் பாஸையும் இந்த ஒரு எபிசோடையும் பார்த்தா இந்த ஒரு எபிசோட் பெஸ்ட்னு சொல்லலாம்.
செம்மையா பண்ணியிருந்தாரு. அதாவது ரொம்ப சர்க்காசமா, ரொம்ப ஹார்ஷ்ன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டான கண்டிக்கிற இடத்துல கண்டிச்சு கலாய்ச்சி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாரு.
கண்டிக்கிற இடத்துல கண்டித்து, கலாய்க்கிற இடத்துல கலாய்ச்சு.
எல்லா யார் யாரை எங்கெங்க வைக்கணுமோ அந்த மாதிரி பண்ணி வச்சு ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே மொத்த Bigg Boss அந்த சீசனே கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அவர் பண்ணது. ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல பெருசாக ஒன்றும் பண்ணல. அவர் இன்னும் கேட்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்துச்சு அந்த ஒரு வாரம் நடந்ததுல. ஞாயிற்றுக்கிழமை எபிசோடு ரொம்பவே டல்லா போச்சு. அவர் எதுவுமே பெருசா எதுவுமே கேட்கல முதல் நாள் கேட்ட அளவுக்கு. பட் அவர் மொத்த Bigg Boss சீசன் 9 அவர் கண்ட்ரோல் எடுத்துட்டாரு.
அதே கமல் சார் ஹோஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா, போட்டியாளர்கள் அங்க இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்தாலும் கமல் சார்ன்ற போது ஒரு தனி மரியாதை இருக்கும். ஏன்னா இல்ல நான் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இன்னொன்று வயதும் கொஞ்சம் பெரியவரும் நம்ம மரியாதை கொடுக்கணும். அப்ப அந்த ஒரு இதுல இருந்தது. இப்போ Vijay Sethupathi அவர்கள் வரும்போது அப்படியே டக்குன்னு அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோள் மேல கை போட்டுட்டாங்களோ சக போட்டியாளர்கள்?
போட்டுட்டாங்க தான். ஆனா இவர் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்றாரு. அந்த என்னதான் அவர் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனது திவாகர், அவர்கிட்ட வந்து அவர் உள்ள வரும்போதே ஃபர்ஸ்ட் இவர் சொன்ன வார்த்தை நான் அவங்களோட பெரிய ஃபேன் அப்படின்ட்டு. ஆனா அவர் கண்டிக்கிறதுல எந்த பாரபட்சமும் பார்க்கல. எல்லாத்தையுமே நியாயமா நடந்துக்கிறாரு. யாரு எப்படி அவரை கூப்பிடுறாங்க அப்படின்னு அவர் பார்க்கல. தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா, அங்க இருக்க பாதி பேருக்கு அவர் தெரியுது, அண்ணன்னு உரிமையா பேசுறாங்க, மத்தவங்க சார்னு சொல்றாங்க. அவங்க சனிக்கிழமை எபிசோட பொறுத்த வரைக்கும் அவர் யாருமே யார்கிட்டையுமே எந்த பாகுபாடும் பார்க்கல. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றாருன்னு சொல்லுவோம். கமல் கிட்ட இருந்த அந்த அளவுக்கான ஒரு மரியாதை இவர்கிட்ட இல்லை அப்படின்னாலுமே, இப்ப முகம் தெரியாத ஒரு பிக் பாஸ்ட்ட இருக்கிற ஒரு மரியாதை, அட்லீஸ்ட் அந்த ஒரு கான்ட்ராக்டுக்கு இருக்கிற ஒரு மரியாதை இவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல யார் இருந்தாலும் அது கிடைக்கும். பட் அவங்க வந்து அதை கண்ட்ரோல் பண்ற இடத்துல இருக்கணும். கண்ட்ரோல் பண்ற இடத்துல யார் இருந்தாலுமே அது அப்படி நடக்கும். இவர் வந்து இந்த சீசன்ல அந்த கண்ட்ரோல் எடுத்துட்டாரு.
ஓகே. நான் பிக் பாஸ்ல பாத்தீங்க அப்படின்னா கண்டஸ்டன்ஸ்க்கு மட்டும் உண்மை முகம் கிடையாது, ஆங்கருக்கும் உண்மை முகம் அப்பப்போ வரும் அப்படின்றத நான் கமல் சாரோட ஹோஸ்ட்லயே நான் பார்த்திருக்கேன். ஆனா கமல் சார்ட்ட இருக்க ஒரு சாணக்கியத்தனம் என்ன அப்படின்னா, அப்படியே அதை சமாளிச்சு ஆடியன்ஸ் பக்கம் பார்த்து ஒரு மாதிரி சமாளிச்சிருவாரு. பட் ஆனா Vijay Sethupathi அவர்கள் வந்து ஒரு இடத்துல ஆதிரி அவர்களை திட்டும்போது உண்மை முகம் அப்படியே உள்ளுக்குள்ள இருக்கிறது வெளியே வந்தது, அப்படியே ஒரு செகண்ட் வெளியே எட்டி பார்த்தது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொன்னாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய மெச்சூரிட்டி லெவல்னு சொல்லலாம். அவரு கமல் வயதுல இப்பதானே நான் 60% கடந்திருக்காரு. ஸோ அந்த வயதுக்கான மெச்சூரிட்டிங்கிறது இன்னுமே தான் வரணும். ஸோ அது போக போக வந்துடும். அப்புறம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல கமல் பண்ணாத ஒரு விஷயம் பண்ணாரு. அப்படியே நடந்து வந்து ஆடியன்ஸ் இறங்குற ஸ்டெப்ஸ் இருக்கும், அதுல உட்காந்து கொஞ்சம் பேசியிருந்தார். அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நான் ஒரு ஆடியன்ஸோட ரொம்ப கனெக்ட் ஆகி, கமல் வந்து ஒரு டிஸ்டன்ஸ்ல இருப்பார் ஆடியன்ஸோட. இவர் அந்த இது இல்லாம அதே மாதிரி கமல் வந்து ரொம்ப இன்டராக்ட் பண்ண மாட்டார், ஆடியன்ஸோட பேச மாட்டார். இவர் Bigg Boss கண்டஸ்டன்ஸ் ஸ்கிரீன்ல இருக்கும்போது கூட ஆடியன்ஸ்ட்டு பேசுறாரு, அவங்க இல்லாத போதும் பேசுறாரு, நிறைய இன்டராக்ட் பண்றாரு. வந்து உட்காந்து கேஷுவலா பேசிட்டு இருந்தாரு ஆடியன்ஸோட. அதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு.
Vijay Sethupathi கிட்ட இருக்கிற ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, இவன் நம்மள ஒரு ஆளு அப்படின்னு நம்ப வச்சிருவாரு எஸ்கே அவர்களுக்கும் அந்த மாதிரி. ஸோ இந்த பிக் பாஸ்க்கு அது ஒரு பெரிய பக்கபலமா இருக்குமா?
கண்டிப்பா அதுதான் அவரோட அந்த ஆடியன்ஸ் அதிகமா இன்டராக்ட் பண்றது, சகஜமா பேசுறது, யார்ப்பா அது இப்போ யார்ப்பா அது இந்த இப்போ சத்தம் போட்டது, யார்ப்பா அது பதில் சொன்னது, யார் அது சொன்னது, எந்திரிங்க அப்படின்னு அவங்கள்ட்ட அடுத்து கான்வர்சேஷன் வச்சுக்கிறது.
<laughs>
அதெல்லாம் வந்து அந்த பக்கத்து வீட்டு பையன் அந்த லுக், அந்த இதை அப்படியே மெயின்டைன் பண்ணும்.
ஓகே. நம்ம ஹோஸ்ட் Vijay Sethupathi அவரது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப கண்டஸ்டன்ட்ஸ்க்கு வருவோம்.
<laughs>
உள்ளுக்குள்ள ஒவ்வொரு பேரா சொல்லும்போது ஐயையோ இவரா, அறவைக்காடுக முட்டாளுக அப்படி இப்படின்னு நிறைய பேர் ஒவ்வொரு விதமா சொல்லி இவங்கள உள்ள போயிட்டாங்க, திறமை இல்லாதவங்க எல்லாம் உள்ள போயிட்டாங்க, திறமை இருக்கவங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு புலம்புறதுக்கு ஒரு கூட்டம் எல்லாம் இருந்த போதும் உள்ளுக்குள்ள போயிட்டு இப்பதான் செட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தரோட இமேஜா மாறுது. ஒவ்வொருத்தரை பத்தி நம்ம பேசுவோம். உள்ள போகும்போது அதிக எதிர்ப்பு வந்தது திவாகர் அவர்கள் மேலையும் கலையரசன் அவர்கள் மேலையும் தான் அதிகமா இருந்தது. இப்போ அப்படியே அது ஆப்போசிட்டா மாறுதோ?
ஆமா, திவாகர் வந்து அவரு பாக்குறதுக்கு கொஞ்சம் அவரு அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாருன்னு தோணுது. நான் வந்து கொஞ்சம் இதுதான் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாலும் அவர் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்காரு. அவர் நிறைய ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு, கேமை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு, நல்லா விளையாடுறாரு. இப்போ இந்த வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு ப்ரோமோலாம் வந்து அவர் சாப்பாட்டுக்காக சண்டை போடுறாரு. யார் ஒருத்தர் வந்து சாப்பாட்டுக்காக சண்டை போட்டாலும் மக்களுக்கு மனம் இலகிரும். ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல வந்து பார்வதிக்கு சாப்பாடு சரியா கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக சண்டை போட்டாரு. அப்போ வந்து அவர் பார்வதிக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னாங்க. இப்போ திங்கக்கிழமை ப்ரோமோல பார்க்கும்போது அவர் வந்து யார் நீ எதுக்காக எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறீங்க, அவங்கவுங்களே எடுத்துக்கிட்டோம், சாப்பாட்டுல முன்ன பின்ன வைக்கிறீங்க அப்படின்னு மொத்த பிக் பாஸ் ஹவுஸ்க்கும் சேர்த்து அவர் சாப்பாட்டுக்காக சண்டை போடுறாரு. அப்படிங்கும் போது அது வந்து அது அவரோட ஸ்ட்ராட்டஜின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா அது எந்த விதத்திலும் சாத்தியம் இல்லை. இப்போ எல்லாருக்கும் அவங்க இருக்குன்னா முதல்ல சாப்பிட்றவங்க அதிகமா எடுத்துடலாம், கடைசியில வரவங்களுக்கு இல்லாம போயிடுமே. இது வீடா இருந்தா பரவாயில்ல, பிக் பாஸ்ன்ற போது அது சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குல்ல எல்லாருக்கும்.
அது இருக்குதான். பட் இங்க கண்டென்ட் மக்களை ஈர்க்கணும் அப்படின்னு வரும்போது அவரு எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப ஸ்ட்ராட்டஜியோட விளையாடுற மாதிரி தெரியுது. பாக்குறதுக்கு அப்படியே ரொம்ப லத்தாஜிக்கா ஏனாதானோன்னு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜியோட பிளான் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கு. எனக்கு எல்லா இடத்துலயுமே இருக்கிற மொத்த 20 கண்டஸ்டன்ஸ் இன்னைக்கு 18 பேர் இருக்காங்க. அந்த 18 பேர்லயுமே வந்து ரொம்ப பிளான் பண்ணி விளையாடுறதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் தான். அவரு நானுமே நினைச்சேன் அவர் ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆகுறது அவர் தான் அப்படின்னு நினைச்சேன். இதுக்கு முன்னாடி பார்த்தா கொஞ்சம் இந்த மாதிரி வயதானவர்கள் அல்லது சரவணன் அந்த மாதிரி கஞ்சா கருப்பு அவங்கள மாதிரி கொஞ்சம் வயதானவர்கள் தான் ஃபர்ஸ்ட் போவாங்க. அந்த மாதிரி இவர் ஃபர்ஸ்ட் போயிடுவாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் கண்டிப்பா நிப்பார், ரொம்ப நாளைக்கு நிப்பார்.
ஓ, இப்போ பிக் பாஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு ஃபீல்ட்ல இருந்து ஒவ்வொருத்தர் போவாங்க. இப்போ ஆங்கரிங் ஃபீல்ட்ல இருந்து ஒருத்தர் போகும்போது நான் ஹாப்பியான, ஓகே ஆங்கர்ல இருந்து ஒருத்தவங்க போறாங்க விஜய் பார்வதி அப்படின்ற மாதிரி நான் ஹாப்பியானா.
<laughs>
ஆனா உள்ளுக்குள்ள போனதுக்கு அப்புறம் இப்போ பாத்தீங்க அப்படின்னா அப்படியே அவங்களும் அவங்க மேல ஆப்போசிட்டா இருக்காங்க. ஃபுல்லா நெகட்டிவான விமர்சனங்கள் அவங்க மேல வருது.
நெகட்டிவிட்டி தான் பிக் பாஸ்ல உங்களை நினைச்சு நிக்க வைக்கும். அதாவது நெகட்டிவிட்டிங்கிறது இப்போ நேத்து சனிக்கிழமை எபிசோட்ல ஆக்ஷன் கட்டு சொல்லும் போது பாக்கி இருக்கிற 18 17 பேரும் விஜய் பார்வதியை தான் சொல்றாங்க. ஸோ 19 பேர் சேர்ந்து ஒருத்தரை பத்தி பேசுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுறாங்க. அது ஒரு அரை மணி நேரத்துக்கு பிக் பாஸ்ல ஒருத்தரை பத்தி மட்டுமே பேசுறாங்க. அது நெகட்டிவோ பாசிட்டிவோ அவங்க நிறைச்சிடுறாங்களே. இப்போ அந்த பேர் வந்து எல்லாருக்கும் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுல. அவங்கள தெரியாதவங்க யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, தெரியாதவங்க கூட இருக்கலாம்.
ரொம்ப ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்குலாம் பெருசா அவங்கள தெரிஞ்சிருக்காது. பட் இப்போ மொத்த பிக் பாஸ்லயும் அதிகமா ரெஜிஸ்டர் ஆன பேரு, மக்கள் மத்தியில் ரெஜிஸ்டர் ஆன பேருனா விஜய் பார்வதி தான். ஸோ அவங்க அதை கரெக்டாக பண்றாங்க. நெகட்டிவோ பாசிட்டிவோ நான் வந்து அங்கே மெயின் டாப்பிக்காக இருக்கணும், நான் தான் ஃபர்ஸ்ட் நிற்கணும் அப்படிங்கிறதுல அது அவங்க பண்றாங்க. அவங்க பின்னாடி இருந்தா தான் வந்து செகண்டாவது வருவோன்றதுனால தான் திவாகர் அவங்களுக்கு பின்னாடி நிற்கிறாரு.
ஓ,
அந்த மனுஷன் எனக்கு புரியவே இல்லை. அவரு இவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ட்டா அப்படின்ட்டு பயங்கர இன்டெலிஜென்ட்டா இருக்காரு. அவர் வீடியோ போடும்போது தான் வந்து நம்ம ஜிபி முத்து மாதிரி ரொம்ப காமெடியா போடுறாரு, காமிக்கா பண்றாரு.
ஒரு காமிக்கா ஒரு கிளவுன் மாதிரி நம்ம பாக்குறோம்.
ஆனா அவ்வளோ பர்ஃபெக்டா ஸ்ட்ராட்டஜியோட உள்ள போயிட்டு யாரு மேல எல்லாரோட பார்வையும் இருக்கு, விஜய் பார்வதி மேல இருக்கு, நம்மளை விட அவங்க மேல அதிகமா இருக்கு. ஸோ நம்ம அவங்க பின்னாடி போய் நின்னா அவங்களுக்கு அடுத்த பார்வை நம்ம மேலதான் கிடைக்கும் அப்படின்னு விளையாடுறதெல்லாம் வந்து தெளிவா இருக்காரு.
தெளிவா இருக்காரு. அதே மாதிரி பிக் பாஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இதுல திறமை இருக்கு திறமை இல்லை அப்படின்ற விமர்சனத்தை தாண்டி பிக் பாஸ் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, யாரு கண்டென்ட் தரா, யாரு இது வந்து ப்ரோமோ வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல போவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது விஜய் பார்வதி அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்களோ, நம்ம மேல கெட்ட பேர் வந்தாலும் நம்ம கண்டென்ட்டை கொடுப்போம், நம்ம கண்டென்ட் கொடுத்தோம் அப்படின்னா அதிக நாள் தாக்கு பிடிக்கலாம், கடைசி வரைக்கும் ஓட்டலாம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்களா பார்வதி?
ஆமா, அதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து அசீம் செட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஏன்னா அவரு வின் பண்ற டே 1ல இருந்து 105 நாள் வரைக்கும் அவர் மேல வெறும் நெகட்டிவிட்டி மட்டும்தான் இருந்துச்சு, பாசிட்டிவிட்டி கொஞ்சம் கூட கிடையாது. அவர் பெரிய சப்போர்ட்டை விட எதிர்ப்பு அதிகமா இருந்துச்சு. டெய்லியுமே அவரை பத்தி நிறைய நெகட்டிவிட்டி வந்துச்சு. அவர் அந்த பண்ணு எக்ஸாக்டா விஜய் பார்வதி பண்ண விஷயங்களை தான் அவரும் பண்ணாரு. ஆனா அவர் வின் பண்ணிட்டு போயிட்டார்ல. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க பாசிட்டிவா இருக்கீங்களா நெகட்டிவா இருக்கீங்களா, உங்களை பத்தி வெளியில பாசிட்டிவா வருதா நெகட்டிவா வருதான்னு இல்லை, உங்களை பத்தி வெளியில வருதா அவ்வளவுதான். அதிகமான பேருக்கு யாரை தெரியுது அங்க உள்ள இருக்கிறவங்க இல்ல, அவ்வளவுதான் மேட்டர். நீங்க எவ்வளவு ஞானியா இருந்தாலும் வெளியில தெரியல அப்படின்னா அங்க பிக் பாஸ்ல இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது.
அதே மாதிரி நந்தினி அவர்கள் வந்து வெளியே போயிட்டாங்க. நந்தினி அவர்கள் வெளியே போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு வீடியோல சொல்லியிருந்தாங்க, கலையரசி நீ தான்டா டைட்டில் வின்னர், உன் கண்ணில் ஒண்ணு இருக்குடா அப்படின்னு.
<laughs>
அதுல வந்து மீம் கூட பாத்தீங்க, இவங்க வேற சும்மாலாம் எனக்கு கொத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இப்ப கலையரசன் அவர்களை பத்தி பேசுவோம். அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாரு?
கலையரசன் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து விளையாடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ற மாதிரி எனக்கு தெரியுது. கொஞ்சம் பொறுமையாவே போவோம் நம்ம அப்படின்னு. ஆனா அவருக்கு வந்து தான் அப்படிங்கிற ஒண்ணு வந்து அதிகமா இருக்கு. ஸோ அது வந்து அகந்தைன்னு சொல்லலாம், அல்லது தான் வந்து பெரிய ஆளு.
அகந்தை.
ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் சொல்லும் போதே சொன்னார், இங்க வந்து 4 பேரை தான், திவாகர், விஜய் பார்வதி, தன்னை, அப்புறம் இன்னொருத்தர், 4 பேரை தான் மக்கள் எல்லாருக்கும் தெரியும், வேற யாரையுமே யாருக்கும் தெரியாது அப்படின்றது தான் வந்து நேத்து சாட்டர்டே சண்டே எபிசோட் முடிஞ்சோன்னு சொன்னாரு. இந்நேரம் என் ஒய்ஃப் வந்து எனக்கு சப்போர்ட் கேட்டு வீடியோ போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து அந்த தானுங்கிற ஒரு விஷயத்துல இருக்காரு. அது வந்து அவருக்கு பர்சனலாகவும் அது வந்து அப்படி இருக்கிறது வந்து அவருக்கு வந்து தப்பு தான். அதே மாதிரி பிக் பாஸ்லயும் அந்த மாதிரி அந்த நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதையும் இவங்க அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறாங்க. அது வந்து மக்களுக்கு பிடிக்காத ஒரு குணமா தான் இருக்கும்.
இப்ப நந்தினி அவங்க வந்து வெளியே போனாங்க. அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்களா? இல்ல அவங்கள பத்தினது என்ன ஏதுன்னே தெரியாம போயிடுச்சு ஆடியன்ஸ்க்கு?
இல்ல, அது வந்து கண்டிப்பா ரெட் கார்டு கணக்குல தான் வரும். ஒயிட் கார்டுக்கான இதெல்லாம் வராது. ஏன்னா அவங்க வெளியேறதுக்கு முன்னாடி அவங்க நடந்துகிட்டது வந்து ரொம்பவே ரொம்பவே மோசமான ஒரு ஒரு செய்கையா இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவங்க அந்த மாதிரி நடந்துக்க ஆரம்பிக்கும் போதே மைக்கை கழட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மைக் போடவே இல்லை. பிக் பாஸுமே இது வரைக்கும் யாருக்குமே அவ்வளோ நேரம் மைக் போடுங்க அப்படின்னு சொல்லாம இருந்ததே இல்லை. கழட்டி வச்சு ஒரு 2 வார்த்தை பேசணும்னே சொல்லிடுவாரு, மைக் எடுத்து போடுங்க அப்படின்ட்டு.
உடனே போட்டுருங்க.
ஆனா இவங்களுக்கு சொல்லவே இல்லை. அவங்களா கன்ஃபெஷன் ரூமுக்கு போகணும் அப்படின்னு சொல்ற வரைக்குமே அவர் சொல்லவே இல்லை, இது எவ்வளவு தூரம் போகுது பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க நடந்துகிட்ட முறை வந்து அங்க இருந்தவங்களுக்கும் சரி மக்களுக்குமே சரி ஒரு விரும்பத்தகாத செயலா தான் இருந்துச்சு. அதனால அவங்க வெளியில இல்லைனாலுமே அவங்களுக்கு கண்டிப்பா ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்க மைக் அவ்வளவு நேரம் போடாததுக்கு. அப்புறம் அவங்க வந்து அவங்க விட்ட வார்த்தைகளுக்காகவும் அல்லது அவங்க நடந்துகிட்ட முறைக்காகவுமே ரெட் கார்டு விழுந்திருக்கும். அதனாலதான் அவங்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னா மறுவார்த்தை பேசாம வெளில போக சொல்லிட்டாங்க.
இருந்தாலும் நல்ல ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டாங்களோ நந்தினி.
கண்டிப்பா. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் இருந்துச்சு. அவங்க இப்போ அது திவாகர்ட்ட Vijay Sethupathi கிட்ட முதல் கேள்வி இன்டர்வியூ வச்சதை பத்தி. எல்லாத்தையுமே அவர் அந்த இன்டர்வியூ வச்சதை பத்தி ஃபர்ஸ்ட் எபிசோட்ல கேட்டாரு. அது எதனாலனா மக்களுக்கு ரிஜிஸ்டர் பண்றதுக்கு, நாங்க வந்து ஏனோ தானோன்னு யாரையும் கூப்பிடல, எல்லாரையுமே இன்டர்வியூ வச்சு தான் கூப்பிடுறோம் அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்றதுக்காக.
5 ரவுண்டு போச்சு.
ஆனா உண்மையிலேயே இவங்கெல்லாம் இன்டர்வியூ 5-6 ரவுண்டு இன்டர்வியூங்கிறாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி இன்டர்வியூ வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே புரியல எனக்கு. இப்ப நந்தினிக்கெல்லாம் என்ன மாதிரி இன்டர்வியூ வச்சு எடுத்திருப்பாங்க அப்படின்றது, இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ற ஒரு பண்ணுன ஒரு ஆள் மாதிரி தெரியல. ஏன்னா
இந்த இது எப்படி மிஸ் பண்ணாங்க? அவங்க டிப்ரெஷன்ல இருக்காங்கன்றது எப்படி மிஸ் பண்ணாங்கன்றதுதான்.
அதுதான் தெரியல. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்ப பக்ருதீன்லாம் வந்து எனக்கு அவரை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இவர்கிட்ட ஒரு இயக்குனர் வந்து சீன் சொல்லி அவர்கிட்ட எப்படி அந்த நடிக்க வச்சு சீரியல் பண்றாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அவருக்கு யார் பேசுறதும் புரிய மாட்டேங்குது, Vijay Sethupathi பேசுறது புரிய மாட்டேங்குது. அப்படிங்கும் போது இயக்குனர் பேசுறதை புரிஞ்சுக்கிட்டு அவர் எப்படி வந்து நடிக்கிறார் அப்படிங்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இன்னும் உள்ளுக்குள்ள வந்து நான் ஒரு ஹீரோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லயே இருக்கிறாரோ?
இருக்கிறாரு. ஆனா அவருக்கு எது யார் பேசுறதும் புரிய மாட்டேங்குது. ஒரு இயக்குனர் வந்து அவர்கிட்ட எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு, அது எப்படி அவர் உள்வாங்கிக்கிட்டு நடிச்சிருப்பாருங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஸோ அவருக்கு என்ன இன்டர்வியூ வச்சிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு அவரு தெரிஞ்ச ஆளுங்கிறதுனால பெரிய இன்டர்வியூ இருந்திருக்காது. ஆனா நந்தினி மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் என்ன மாதிரி இன்டர்வியூ வச்சு அவங்க தேர்ந்தெடுத்திருப்பாங்க, அல்லது பிரவீன் காந்திக்கெல்லாம் என்ன மாதிரியான அவங்க இன்டர்வியூ வச்சிருந்திருப்பாங்க. திவாகர் சொன்னாரு, அவங்க வந்து முதல்ல அவங்க ப்ரொஃபஷன் சம்பந்தமான கேள்விகள்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் மைண்ட் சைக்காட்ரிஸ்ட் சைக்காலஜி சம்பந்தமான கேள்விகள்லாம் கேட்டாங்கன்னு கூட சொன்னாரு. அந்த சைக்காலஜி மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருந்தா பிரவீன் காந்தி ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே அவுட் ஆயிருப்பாரு. அதை தாண்டி அவர் எப்படி வந்து உள்ள வந்தாரு அப்படிங்கிறதே தெரியல.
<laughs>
அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Bigg Boss 9 சீசன்ல ஒரு தப்பான ஒரு கண்டஸ்டன்ட் லாட் அப்படின்னா நான் இந்த சீசனை தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எப்படி செலக்ட் பண்ணாங்கன்றதே தெரியல. இவங்க இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ண மாதிரியே தெரியல. ஏன்னா தானோன்னு பண்ண மாதிரி தான் இருக்கு.
இப்போ பிரவீன் காந்தி அவர்கள் வந்து இப்போ மனசுல பட்டதை அப்படியே சொல்லிடுவாரு அப்படின்ற ஒரு இதுல தான் உள்ள பிக் பாஸ்க்குள்ள அலோவ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் பாக்குறேன். ஆனா அவர் போயிட்டு கொஞ்சம் சைலண்டா ஆயிட்டாரோ உள்ள போயிட்டு, இல்ல நம்ம வாய்ஸ் கொஞ்சம் டவுன் ஆகுது, நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிப்போம்.
இல்ல, அவர் மனசுல பட்டதை பேசுவாரு. ஆனா மனசுல என்ன படுதுன்றது தான் பிரச்சனை இங்க.
<laughs>
ஏன்னா அவர் மனசுல படுறது எல்லாமே வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமா, ரொம்ப எப்போதுமே அவர் வந்து பெண்களை மட்டம் தட்டியும் ஆண்களை வந்து உயர்வாகவும், ஆண்களை உயர்வா பேசுறதை தாண்டி பெண்களை எப்போதும் மட்டம் தட்டியும் பெண்கள் வந்து அடங்கி போகணுங்கிற மாதிரி ரொம்ப மோசமான கருத்துக்கள் தான் அவர் தெரிவிச்சிட்டு இருந்தார். அவர் இந்த பிக் பாஸ்ல இருந்து வெளியேறதுக்கு காரணமே அவர் மனசுல பட்டதை பேசுனது மட்டும்தான்.